Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் 2025 ஆங்கில புத்தாண்டு பலன். வரக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான ஒரு ராஜ யோகம், யாருக்கு யோகம், யாருக்கு விபரீத ராஜ யோகம், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே சரி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவி சார்பாக ஆங்கில புத்தாண்டு 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நாங்க எங்க டீம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டுங்கிறது எதை மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதாங்க மையமா எடுக்க முடியும். அதுல இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ஒரு வருஷம் அவர் பயணிப்பார். அவரை வச்சுதான் மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. அது இல்லாம குரு பார்க்கிற எல்லா இடம் எல்லாமே புண்ணியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பாரும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப அவரையும் மையமா வச்சு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இவங்க என்ன பாத்தீங்கன்னா 1.5 வருஷம். இந்த ராகு கேதை கண்டு யாரும் அப்படியே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேது தாங்க. ஒரு மனிதனுக்கு ராகு கேதை வச்சு ஒரு ஜாதகமே பார்த்துடலாம். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதை வச்சுதான் மையமா எடுக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் இங்க பிளஸ்.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த 2025ல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகும்போது பலவிதமான யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு துல்லியமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில Amman Arul TV நேயர்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே ஒரு பொது பலனை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரஜோதயா. பெருமாள் அனுகிரகம் பெற்ற கன்னி ராசி அன்பர்களே, முழுக்க முழுக்க பெருமாள் உங்களுக்கு ஃபுல்லா அனுகிரகம் பண்ணக்கூடிய ராசி எதுனா கன்னி ராசி தான். ஏன்னா இங்க புதன் உச்சமாகிறார். அப்ப பெருமாள் அனுகிரகம் இவங்க எப்போதுமே இந்த கன்னி ராசிக்கு கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கன்னி ராசி எதுலையுமே பாருங்க, உழைக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. நல்லா உழைப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் கன்னி ராசி கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு இளமையான தோற்றமும் கன்னி ராசிகிட்ட நம்ம பார்க்கலாம். இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க. அவங்க சோம்பேறி மாதிரி கன்னிராசியை சொல்லவே கூடாது. ஒரு இடத்துல ஒரு வீடு கலகலன்னு இருக்குன்னா கன்னிராசியை கூட்டி கூப்பிட்டா அந்த கலகலன்னு அந்த வீடே இருக்கும். அந்த அளவுக்கு பேச்சு திறமை பயங்கரமா இருக்கும் கன்னிராசியர்கள். இவங்கள்ட்ட நீங்க பேச்சு கொடுத்து பின்வாங்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லாரையுமே யாருக்கிட்ட எப்படி பேசி யாருக்கிட்ட எப்படி காரியம் சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கன்னிராசிட்ட இருக்குங்க. அதான் எங்க போனாலும் பாருங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பார். இவருக்கு வயது 50 வயதா இருக்கும், ஆனா பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா 30 வயது தோற்றம் இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை. அதான் என்றும் இளமை கன்னியை சொல்றாங்க. ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை யாருக்கிட்ட இருக்கும்? கன்னிராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். பார்த்தோன்னு ஒருத்தரை பிடிக்கக்கூடிய குணமும் கன்னிராசிட்ட இவங்க மட்டும்தான் இருக்கும். ஆனா நல்லா உழைப்பாளிகள். ஏன்னா காலபுருஷனுக்கு அது 6வது ராசியா வர்றதுனால உழைக்கக்கூடிய பக்குவம் கன்னி ராசிட்ட இருக்கும். அவருடைய கன்னிராசிக்கு வரக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு என்ன பலன், இப்ப அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த புத்தாண்டு பலன் 4 கிரகத்தை மையமா வச்சுதான் எடுக்க முடியும். குரு பகவான், சனி பகவான், ராகு கேது. உங்களுக்கு பாருங்க, இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுதுங்க. இதாங்க இங்க கன்னி ராசிக்கு சூப்பரான நேரம். என்னை பொறுத்தவரைக்கும் கன்னி ராசிக்கு எல்லா கிரகமும் சப்போர்ட் பண்ணுதுன்னா சொல்லுவேன். ஏன்னா எந்த கிரகமுமே ஒரு பலவீனத்துல இல்லை.
கன்னிராசிக்கு பலவீனத்துல இல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி கேது உங்க ராசியில இருக்கிறார். கேது என்னென்ன பண்ணாருன்னு உங்களுக்கே தெரியும். நிறைய இப்ப ஒரு வருஷமா கேது இருக்கிறாரு. அவர் எவ்வளவு ஒரு விஷயத்த கன்னி ராசிக்கு கொடுத்தாருன்னு நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. இந்த ராகு கேது என்னைக்கு வந்துச்சோ ஒரு குழப்பத்திலே கன்னிராசியா இருந்திருப்பாங்க தெரியுமா? கன்னிராசி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு குழப்பத்துல இருந்தாங்க, எனக்கு ஒரு சரியான ஒரு மைண்ட் சிந்தனையே இல்லை, அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சேன் அப்படிங்கிற வார்த்தை தான் நிறைய கஸ்டமர் எனக்கு சொல்லக்கூடிய விஷயமே. ஏன்னா கன்னிராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. ஒரு கரெக்டான ஒரு விஷயத்துல முடிவு பண்ணி இறங்க முடியல கன்னிராசியை பொறுத்தவரை. எல்லா இடத்துலயும் சரி ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இவருக்கு குரு பகவான் மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து நல்ல பலனை கொடுத்தாரு. அது வந்து ஏப்ரல்ல இருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசியை பாக்குறதுனால சில பேருக்கு தசாபுத்தி நல்லா இருந்து நல்ல பலனை கொடுத்துருக்காரு. அதே பாருங்க, சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, 7ஆம் இடத்துல ராகு இருந்திருக்கு. அப்ப 6ஆம் இடத்துல சனி என்ன பண்ணா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு சில கலகத்தை ஏற்படுத்தினார்னா கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இந்த வேலை உத்தியோகம் சரியான ஒரு அமைப்புல இல்ல, என்னை பொறுத்தவரைக்கும் சரியான ஒரு அனுகூலமே இல்லை அப்படிங்கிற வார்த்தை தான் என்னை பொறுத்தவரை. நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, கன்னிராசிட்ட கேளுங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவார், ஆமாங்க இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை தான் நிறைய பேர் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட். ஏன்னா கன்னிராசிக்கிற அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. என்னைய பொறுத்தவரையும் வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், என் படிப்பு கல்வியே இருக்கட்டும், இந்த கேது வந்து ஒரு குழப்பத்தை கொடுத்தாரா மட்டும் கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. இந்த கேது ஒரு குழப்பத்தை கொடுத்தாரு, ஒரு மன ஒரு சஞ்சலத்தை கொடுத்தார், நிறைய பேருக்கு நிறைய அலைச்சலை கொடுத்தார், நிறைய தடைகளை கொடுத்தார். இதுல என்னன்னா இந்த புத்தாண்டு 2025ல இந்த ராகு கேது பெயர்ச்சியும் வருது பாருங்க. மார்ச் மாசம் கரெக்டா பாத்தீங்கன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது பாருங்க. ஏன்னா கேது உங்க ராசியை விட்டு தாண்டுறாரு, இது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா குருவும் பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு, இது ரெண்டு. அடுத்து சனி பகவான் பாருங்க 7ஆம் இடத்துக்கு போறாரு பாருங்க, 7ஆம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பாக்குறாரு பாருங்க, இது மிகப்பெரிய யோகம். கேந்திரத்துல, அதாவது கேந்திர யோகத்துல ஒரு 2 கிரகங்கள் உங்களுக்கு யோகமா உட்கார்ந்துருக்கு. அப்ப என்னைய பொறுத்தவரையும் இந்த கன்னி ராசிக்கு இனிமே எதிர்காலம் நல்லா இருக்கு. ஏன்னா கன்னி ராசியை பொறுத்தவரை நிறைய நல்ல பலனை கொடுக்க போறாரு. யாரு ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டபுளான ஒரு பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்குங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார் சொல்லுவாங்களா? ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா குருவுடைய சாரத்துல போறார். யாருடைய சாரத்துல? குரு பகவானுடைய சாரத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார் இந்த சனி பகவான். அது இல்லாம இந்த உங்களுக்கு மார்ச் மாசம் கரெக்டா பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வரை குருவோட சாரத்துல போய் உங்க ராசியை அவர் பார்த்தாருன்னா மிகப்பெரிய யோகம்.
சனி பெயர்ச்சியானாலும் சனி பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. எப்படி பார்த்தாலும் அவர் புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் போவாரு. நேரா உங்க ராசியை மையமா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அப்ப சனி பகவானுடைய பார்வை என்ன பண்ணும்னா பயங்கரமான ஒரு சில பேருக்கு கன்னி ராசிக்கு சனி தான் யோகமான கிரகமா வரும். ஏன்னா புதனும் சனியும் கொஞ்சம் நட்பு கிரகம். ஏன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி புதன் பகவான் போயிடுவார். சனி பகவான் சொல்றதை கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவார். ஏன்னா கன்னி லக்கணமா இருக்கட்டும் கன்னி ராசியா இருக்கட்டும் சரி, சனி பகவான் எப்போதுமே ஒரு கெடுதல் பலனை கொடுக்க மாட்டார். ஒரு சில பேருக்கு, ஒரு சில பேர் ஜாதகத்துல திசா புத்தி, ஒரு சில பேர் நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அடிப்படையில லக்ன புள்ளின்னு ஒண்ணு வரும். நம்ம ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளிக்கு ஒரு சில பேருக்கு சனி பகவான் பகை கிரகமா வந்தா கண்டிப்பா பாதிப்பு உண்டு. அதனாலதான் சொன்னேன்னா நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை இருக்கும், பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கும், இட பிரச்சனை இருக்கும், பூமி பிரச்சனை இருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை இருக்கும், நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா இதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம பிறந்த லக்கணம் தான் நம்முடைய முடிவை பண்ணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில தான் பிறந்திருப்போம் அந்த கலியுகத்துல. அந்த கர்ம வினையை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான், தெரியுங்களா? அப்ப எல்லாருக்குமே லக்னம் கெடக்கூடாது, லக்னாதிபதி கெடக்கூடாது, இதுதான் மெயின். அது நல்லா இருந்தா தான் நம்ம சொல்லக்கூடிய பலனே கரெக்டா வரும். ஏன்னா ஏன் எல்லா வீடியும் பொது பலன் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்கிறாங்க, இருந்தாலும் உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டுங்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சனியுடைய பார்வை பட்டுச்சுன்னா கண்டிப்பா உத்தியோகத்துல நல்ல உயர் பதவி கிடைக்குங்க. யார் ஜாதகம் நல்லா இருக்கோ இந்த 2025 புத்தாண்டுல பாருங்க, உத்தியோகத்துல பயங்கரமான உயர் பதவி கிடைக்க போகுது, நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இப்ப வேலையே கிடைக்கல, உத்தியோகமே கிடைக்கல, எனக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு மேல் அதிகாரிகிட்ட பிரச்சனை இருக்கு வேலை உத்தியோகத்துல, இதெல்லாம் சொல்றீங்க பாத்தீங்களா, கம்ப்ளைண்ட் சொல்றீங்க, அந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. அப்ப உத்தியோகஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்குது, வேலை உத்தியோகம் நல்லபடியா அமையுது, உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் வருது. எவ்வளவு பெரிய கடன் வந்தாலும் சரி, நீங்க நிறைய கடன் வாங்கி வச்சிருப்பீங்க, நோயா எதிரியா பகையா கடனா, நிறைய பேர்ட்ட கேட்டா சொல்லுவாங்க கன்னிராசிக்காரங்க, அந்த கடன் பிரச்சனை ஒரு முடிவு கட்டிடுவார். இப்ப இந்த 2025 புத்தாண்டு கடன் சுமையை குறைப்பீங்க, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு, இனிமே மருத்துவ செலவு கிடையாது. அப்ப கடன் பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்க, மருத்துவ செலவு குறையும். இப்ப நீ எங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்களே, தனியார் பேங்கா இருக்கட்டும் இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கன்னி ராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்குது. என்னை பொறுத்த முதல் பலனை இதான் நான் சொல்லுவேன். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இந்த 2025 புத்தாண்டு வாழ்க்கையை மாத்தியே கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்காரு. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ராகு போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் தான் ஃபர்ஸ்ட் இறங்கினோன்னா புரட்டாதி நட்சத்திரம் போவார், குருவோட ஸ்தானத்துல போவார். யார் ஜாதத்துல குரு நல்லா இருக்குதோ அவங்க எல்லாத்துக்குமே தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். ஏன்னா தொழிலுக்காரகர்ல அவரு. 6ங்கிறது 2 6 10 நல்லா இருந்தாவே தொழில் சூப்பரா இருக்கும். இப்ப 6ஆம் இடத்துல இருந்த ராகு கண்டிப்பா தொழில்ல மிகப்பெரிய ஒரு பழக்க வழக்கத்தை உண்டு பண்ணுவார். நஷ்டப்பட்ட தொழிலை எடுத்து கொடுப்பார், நல்லா சூப்பரா அமைச்சு கொடுப்பார். இதெல்லாமே தொழில் எல்லாமே சூப்பரா அனுகூலமா அந்த கன்னிராசிக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் படிப்பு கல்வி தடைப்பட்டுச்சு. அந்த கேது வந்து ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். ஒண்ணு மருத்துவ செலவு கொடுத்தாரு, படிப்பு கல்வியை தடை பண்ணார் பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு கல்வியை இப்ப தடை நீங்கிரும், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்குமா கிடைக்காத முயற்சி பண்றீங்களா, கண்டிப்பா இந்த வருஷத்துல முயற்சி பண்ணுங்க.
கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். சனி பகவான் பார்த்துட்டாவே பொதுமக்களுடைய தொடர்பை நீங்க ஈடுபாடு பண்ணுவோம். 2025 சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, ரெண்டு அரசியல்வாதிக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா எதிர்காலம் நல்லா இருக்கு. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். ஆனா நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க காதல் திருமணம் பண்ண போறாங்க, பாத்துக்கோங்க. இந்த 2025ல எல்லாத்துக்குமே காதல் திருமணம் கைகூடி வரப்போகுது. மனசுக்கு பிடிச்ச பொண்ணு உங்க சொந்தக்கார பொண்ணா இருக்கட்டும் சரி, இல்ல வெளியில உள்ள பொண்ணா சரி, காதல் திருமணம் கைகூடி வரும். 2025 புத்தாண்டு உங்க வாழ்க்கையை மாத்தும். குழந்தை பாக்கியம் கிடைக்காத அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரே காரணம் தான், சனி பகவான் அவர் போய் நேரா குருவோட சாரத்துல இருந்து நேரா உங்க ராசியை பாக்குறாரு, அதான் குழந்தை பாக்கியம் கொடுக்குறாரு. அடுத்து குரு போகக்கூடிய நட்சத்திரத்தை பாத்தீங்கன்னா மிருகசரம் செவ்வாயுடைய கால்களை போறாரு. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்லாம் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா வரும். வீடு கட்டுவீங்க, இல்ல வெளிநாடு போவீங்க. இது எல்லாமே குரு பகவானுடைய வேலை. ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இடத்த வாங்கியாச்சு நீ வீடை கட்டுன்னு சொல்லுவார் குரு பகவான். அடுத்து ஒன்பதாம் பார்வையை ஆறாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு கடன் உதவி வீடு இடத்துல வீடு இடம் பூமியா கண்டிப்பா கொடுத்துருவாரு. அப்ப இடம் பூமி சார்ந்த விஷயம், வீடு கட்டுறது, வெளிநாடு போறது எல்லாமே கன்னி ராசிக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். 2025 பாத்துக்குங்க. ஏன்னா இதுல நான் கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா உண்டுங்க. நிறைய பேர் கண்டிப்பா இந்த யோகம் உண்டு. அஞ்சாம் வீட்டு அதிபதி பஞ்சமாதிபதி நேரா பார்த்துட்டாவே லாட்ரி யோகம் கிடைச்சிரும் தெரியுங்களா? 5 தான் கஷ்டப்படாத காசு. அவர் யாரு? சனி பகவான். அவர் போய் ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரா? அப்ப லாட்ரி யோகத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கன்னிராசி கேளுங்க, கண்டிப்பா கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். வட்டி தொழில் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்குறதுக்கு இந்த காலகட்டம் அழகா அற்புதமா கொடுக்குது. குருவுடைய பார்வை 2 + 4 + 6 பாக்குறாரு. இப்ப வீடு, இடம், பூமி இது எல்லாமே இந்த வருஷத்துல அமைய போது பாத்துக்கோங்க கன்னி ராசிக்கு குருவால. சனி பகவானால பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை 9ஆம் இடத்தை பாக்குறாரு, உங்க ராசியை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அவரும் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனா உங்களுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை தேடி கொடுக்க போறாரு. இதான் சனி பகவான் செய்வார். இந்த ராகு கேது பாத்தீங்கன்னா எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும், உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம் கிடைக்கும். நோயை கொஞ்சம் குணப்படுத்துவாரு, கொஞ்சம் விரைய செலவு உண்டு பண்ணுவார். இருந்தாலும் கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். பெண்களுக்கு எல்லா விஷயம் நல்லா இருக்கும். இந்த வருஷத்துல உள்ள நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம். தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க தெரியுங்களா? உத்திரத்துல பிறந்தா தன்மானம் ரொம்ப இருக்கும். இனிமே உங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது பாருங்க. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். நீங்க எதுலையுமே கலங்காதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க குடும்பத்துக்காக, நான் ஒத்துக்கிறேன், குடும்பத்துக்காக ஃபேமிலிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்காதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. இனிமே ஃபீல் பண்ணாதீங்க, எல்லா விஷயம் உங்களுக்கு நல்லதா நடக்கும். இப்ப அரசாங்க தொடர்பு, அரசு அனுகூலம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, காதல், திருமணம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா இருக்கும். அரசியல்வாதிகள் சாதிப்பீங்க, நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். நம்பி வந்தவங்களை ஏமாத்தாத ஒரே ஆள் நீங்க மட்டும்தாங்க. அப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் எப்போதுமே குடும்பம், குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தியா சிந்தனை, ரொம்ப கற்பனை, கலையில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கறது, உணவு சம்பந்த தொழிலை பார்க்கறது எல்லாமே நீங்க தான். இனிமே உங்களுடைய எல்லாமே வெற்றியா மாறுது. வெளிநாடு, வெளியூர், லாபம், இன்கம், வருமானம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. இது எல்லாமே அஸ்தத்துக்கு சூப்பரா இருக்கு இந்த வருஷம் ஃபுல்லா. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். ஏன்னா சித்திரை ரெண்டாம் பாதம் மட்டும் கன்னிராசியில வரும். அவங்க எப்போதுமே தைரியத்தை விட மாட்டாங்க, தன்மானத்தை விட மாட்டாங்க, விடாம எல்லாமே முயற்சி பண்ணுவாங்க. எல்லா முயற்சியுமே வெற்றியா மாறப்போது பாத்துக்கங்க. ஏன்னா சித்திரை நட்சத்திரம் தைரியமான குணம் இருக்கும். எல்லாமே இந்த கடுமையான வேலை, இந்த ஹார்ட் ஒர்க்கான வேலை எல்லாமே நீங்க தான் பார்ப்பீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பதையெல்லாம் வெற்றி. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வி வருது, உத்தியோகத்துல உயர் பதவி வருது, ப்ரொமோஷன் வருது, எல்லாமே தேடி கொடுக்குறாரு. மெயினா மருத்துவத்துறை, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சூப்பரா இயங்கும் போது பாத்துக்கோங்க. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே அற்புதமா இருக்கு. வரக்கூடிய கன்னி ராசிக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 அற்புதமான ஒரு புத்தாண்டாகவே அமைகிறது.